Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதை வந்து அன்பாக்சிங் தான் வந்து பண்ண போறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண்ணால் செஞ்ச திங்ஸ் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அதனால அந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே தான் நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. இது எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி, ஏன்னா மண் பாண்டம் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சேஃபாகவே வந்து பேக் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு 2 டேஸ் ஆச்சு. நானும் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டே வந்து இருந்தேன். என்னால் வீடியோ போடுறதுக்கு டைம் வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து கிடைக்கல. அதனால வந்து என்னால் வந்து போட முடியல. இப்போ என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். வாங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, உடஞ்சிரும் வீட்டில இருந்து எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அப்படின்றதுனால இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி வந்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிடிச்சிதான் வந்து வாங்கினேன் அப்படின்னே வந்து சொல்லுவேன் கண்டிப்பா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த உருளி வந்து வாங்கினேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் உருளி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மண்ணில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப குட்டியாகவும் வந்து இருந்துச்சு. இந்த கைப்பிடியோடலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அதனால சரி வாசலை நம்ம வீட்டில் வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மண் உருளி வந்து வாங்கினேன். மேபி அது வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னா நம்மளோட பூஜை ரூம்ல கூட போட்டு வைக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த உருளி வந்து நான் வாங்கினேன். இது எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக 2 உருளி வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா 2 சைடும் வாசல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக 2 உருளி தான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது வாங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் ரொம்ப தூரம் எடுத்துட்டு போகணும், அதனால உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் பண்ணும்போது வாங்கியிருந்தேன்ல, அதனால வந்து கேட்டிருந்தீங்க. ஒரே நிமிஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உருளி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே சைஸ்ல இருக்க மாதிரி தான் வந்து வாங்கினேன். ஆக்சுவலாக 2 பீஸ் தான் வந்து அங்கே இருந்துச்சு. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது லேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 உருளியுமே நான் வந்து எடுத்துட்டேன். எனக்கு இது வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வாங்கியிருக்கேன், என்ன அப்படின்னு எனக்கு வந்து தெரியல, பார்க்கலாம் இருங்க.
ஆக்சுவலாக அடுத்ததாக வாங்கினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் விளக்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நம்ம பூ வந்து வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாசல்ல வச்சு ஏற்றணும் அப்படின்னா இது ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஆல்ரெடி நான் மண் விளக்கு தான் வந்து ஏற்றிட்டு இருக்கேன். அது வந்து பூனேலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்மளோட சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அந்த மாதிரியான விளக்கு தான் வந்து ஏற்றுவேன். அதே அதில் வாங்கின 2 விளக்கு தான் வந்து வாசல்ல வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அகல் விளக்கு இருக்கு, அது கூடயே அட்டாச் ஆகி இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பேஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன தோணுச்சு அப்படின்னா, இதுல வந்து ஃபுல்லா அலங்காரம் பண்ணி நம்ம வந்து விளக்கு ஏற்றி வாசல்ல வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வச்சிருக்க விளக்கு என்னன்னா, காலையில ஒரு 3:30 மணிக்கு விளக்கு ஏத்துறேன் விடிய காலையில அப்படின்னா ஒரு 4:30 வரைக்கும் தான் வந்து எரியுது. அதுக்கப்புறம் எண்ணெய் காலியாகி விளக்கு வந்து குளிர்ந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி அதை செக் பண்ணிட்டும் வந்து இருக்க முடியல, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கு எண்ணெய் ஊத்துறதுக்கு. அதனால ஒன் டைம் ஊத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே எரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்து ஆக்சுவலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இதை பார்த்த உடனே. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய டைப்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த சைட்ல பின்னாடி சைட்ல பாத்தீங்கன்னா காஃபி மக்குக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஹேண்டில் ஒன்று வச்சிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி எல்லாம் வந்து இருந்துச்சு. எனக்கு என்னன்னு தெரியல, அது எல்லாத்தையும் தாண்டி இது ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதுனால இது வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த மண் சட்டி தான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கு. இது சட்டி கடை வானல்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு ரீசன் என்னன்னா, இது மாதிரி நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். இந்த மாதிரினா மண்ணுல வந்து கிடையாது, இந்த மாதிரி நல்ல குழியா இருக்க மாதிரியான ஒரு வானல் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது விலையுமே வந்து ரொம்ப கம்மி தான். ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 189 வந்து வந்துச்சு. இது வந்து எனக்கு அஃபோர்டபுளா வந்து தெரிஞ்சிச்சு, பாக்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால மீன் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் கூட கம்மியா வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா இதுலயே வந்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வீட்டுல 2 வந்து மீன் குழம்பு வைக்கிற சட்டி வந்து 2 வச்சிருக்கேன். அது இல்லாம எனக்கு இது பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி அதனால இது வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூபுக்குமே வந்து யூஸ் ஆகும், ஏதாவது வீடியோஸ் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சட்னி எல்லாம் வதக்குறோம் அப்படின்னா இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற பர்பஸ்க்காக தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து யோசிச்சேன், இது தேவையா நம்ம வீட்டில். ஆக்சுவலாக வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 வானல் கிட்ட இருக்கு, அப்பப்ப வாங்கினது சின்னது பெருசு அந்த மாதிரி. இருந்தாலுமே எனக்கு சரி பரவாயில்ல இது வந்து வாங்குவோம், மண்ணில் வேற இருக்கு, அதனால ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதுனால இதை வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆனா இதை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே பார்த்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுதான் வந்து வாங்கியிருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி எல்லாம் வந்து ஏற்றி வச்சுக்கலாம் இதுக்குள்ள. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இது ஷீரடி கோவிலுக்கு போயிருந்தப்போ அந்த உட்ல வந்து ஒரு இது வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை ரூம்ல மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். கொஞ்ச நேரம் அங்கே வந்து வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பூஜைலாம் கொஞ்சம் டைம் ஆச்சு, விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் நேராக வந்து என்னோட கிச்சனில் வந்து வச்சிருவேன். ஆக்சுவலாக ஒன்று தான் இருக்குது அப்படின்றதுனால ரெண்டுத்துக்குமே வந்து அந்த ஒரே இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டிசைன்ஸ்லாம் வந்து வேற கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு இது. இதில் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா புகை வர்றதும் வந்து நல்லாவே தெரியும். இதில் சாம்பிராணி வச்சாலும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். எதுக்காகனா ஒன்று வந்து நம்மளோட கிச்சனில் வந்து ஒன்று ரெகுலராக அங்கேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்றும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாசலில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறோம் இல்லையா, அது பக்கத்துலேயே ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இன்னொன்றுமே வந்து இதில் வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ரொம்ப வந்து பிடிச்சி இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் நான் வாங்காமல் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. அதாவது மண்ணிலே வந்து குத்து விளக்கு வந்து இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஆக்சுவலாக இவர் வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, தங்கம் அது நமக்கு தேவைப்படாதுல்ல, நம்ம கிட்ட தான் ஆல்ரெடி குத்து விளக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் யோசிச்சிட்டே இருந்தேன், ஒருவேளை அதை வாங்கியிருக்கலாமோ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் முடிஞ்சிச்சுன்னா வந்து அந்த விளக்கோட ஃபோட்டோ வந்து நான் மேலே வேணா ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணா பாருங்க, அது எப்படி இருக்கு அப்படின்றதே வந்து சொல்லுங்க. உங்களுக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காம சொல்லுங்க. நான் சீக்கிரமாவே அதை வாங்குறதுக்கு வந்து நான் ட்ரை வந்து பண்றேன். ஆக்சுவலாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அகல் விளக்கு தான் இந்த இதில் வந்து இருக்கு. அதனால ரெண்டு வந்து அகல் விளக்கு செட்டு தான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வைக்கிற மாதிரியான ஒரு இதுதான் வந்து இதுலேயுமே வந்து இருக்கு. ஆக்சுவலாக இதெல்லாம் பேக் பண்ணியிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போது கொஞ்சம் இல்லை ரொம்பவே பயமா இருக்கு, மண் அப்படின்றதுனால மேபி உடஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. சேம் இதே ப்ராடக்ட் தான் வந்திருக்கு. இன்னொன்று வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி வந்து வாங்கினேன். அது ஆக்சுவலாக என்ன அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரதனுக்காக வந்து வாங்கினேன். அவனுக்காக இது வரைக்கும் அந்த திங்ஸ் வந்து நான் வாங்கினதே இல்லை. சரி அது வந்து இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் வந்து அது வந்து நான் இப்போ வாங்கியிருக்கேன். இதை ஓப்பன் பண்ணிட்டு அது என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வந்து ஊதுவத்தி சாரி சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுக்கான அந்த குட்டி ஸ்டாண்டு மாதிரி தான் வந்து வாங்கியிருக்கேன். இது ரொம்பவே வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு வந்து உருளி வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இது என்ன சொல்லுவாங்க வானல் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வாசல்ல வைக்கிற விளக்கு. ஆக்சுவலாக இதுவுமே வந்து மண் விளக்கு தான். இதையுமே ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன்.
இது ரெண்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து இதை விட இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும்னு எனக்கு பர்சனலாக வந்து ஃபீல் ஆகுது. பார்க்கும்போதுமே எனக்கு அப்படிதான் வந்து தெரிஞ்சிச்சு. ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து இந்த விளக்குக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். வேற வேற டிசைனில் வேற வேற மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கானது கரெக்டாக செட் ஆகவே இல்லை. சரி, ஒன்று மட்டும் வச்சாலும் நல்லா இருக்காது வாசல்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி வந்து இருந்துச்சு. அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இது கரெக்டாக இருக்கும் அப்படிதான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக பூவெல்லாம் வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வாங்கினது இதுதான். இது என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இதுதான் சொல்லியிருந்தேன் ஸ்ரதனுக்காக வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஸ்ரதனுக்காக வாங்கினது வந்து ஆக்சுவலாக இது மண் உண்டியல் தான். ஸ்ரதனுக்காக இது வரைக்கும் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே நாங்கள் வந்து அவனுக்கு போடவே இல்லை வீட்டில். ஏன்னா தேவேஷ்க்கு வந்து உண்டியல் இருக்கும். அப்பப்போ வந்து அவர் நான் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதாவது சேவிங்ஸ்க்காக வந்து காசு கொடுப்போம். நானுமே எனக்குமே உண்டியல் இருக்கு. அவர் பெருசாக உண்டியல் வந்து சேவிங்ஸ் எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாரு அப்படின்றதுனால வந்து இல்லை. ஸ்ரதனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குட்டியா வாங்கி இதுல வந்து அவனுக்கான சேவிங்ஸை போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து ஆசையா இருந்துச்சு. இது ரொம்ப குட்டியாகவும் கியூட்டாகவும் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே டக்குன்னு ஸ்ரதனோட ஞாபகம் தான் வந்து வந்துச்சு. அப்படின்றதுனால இது வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக வீடியோவில் இதெல்லாம் வந்து குப்பை மாதிரி தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எடுத்து வச்சோன்னா லேட் ஆகும் அப்படின்றதுனால தான் அப்படியே வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கேன். இது வந்து இந்த உண்டியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின குட்டி குட்டியான எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பிடிச்ச மண் பொருட்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. இதுல ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இது எல்லாமே ஒரு ஒரு தடவை யூஸ் பண்ண புது, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா உங்ககிட்ட நான் வீடியோவை வந்து ஷேர் வந்து பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.